வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது டிப்ஸில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிப்ஸு. நம்ம இன்றைக்கி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிற எல்லா ப்ராப்ளம்க்கும் உண்டான ஒரு தீர்வுன்னு சொல்லலாம் இதை. ஏன்னா இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய வைரஸ் எல்லாம் வரப்போகுது, பெரிய இஷ்யூஸ் எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரும்ன்றதும் நம்மளுக்கு தெரியும், அதுவும் நிறைய ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹெல்த் இஷ்யூஸு நம்ம உடம்பை சுற்றி உள்ள ஆறாவை வந்து கிளியர் பண்ணி நம்ம வந்து உள் ஆரோக்கியம் வெளி ஆரோக்கியம் ரெண்டுத்தையும் சரியாக வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உண்டான ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ரொம்ப ஈஸியான டிப்ஸுன்னு சொல்லலாம் இதை. இந்த டிப்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்க என்ன, சின்ன ஒரு யாகம். யாகம்னா பெருசு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, யாகம் ஹோமம் இந்த மாதிரினா, அந்த மாதிரி இல்லாமல் சின்ன ஹோமம்னு சொல்லலாம், சின்ன யாகம்னு சொல்லலாம். நம்ம இது எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். இது எதுக்காகனா உள்ளுறுப்புகளையும் சரி பண்ணி வெளியில் நம்முடைய ஆறாவையும் சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சின்ன டிப்ஸ் இது. உள்ள உறுப்புகளில் உள்ள பிராணாசக்தியை சரி பண்ணுமா இது. அப்போ வந்து என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டிடும் தானாக. அப்போ நம்மளை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜிஸ் வராமல் நம்மளை வந்து காப்பாற்றும். அதுக்காக பழைய காலத்து முறை இது. இது வந்து சித்தகுரு சொல்லியிருக்காரு இந்த டிப்ஸை. அதனால் உங்களோட வந்து இதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இனி நம்ம எது நம்ம வாழ்ந்துருக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இனி ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனைகள் தான். ஏன்னா ஹெல்த் இஷ்யூ வர மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. நிறைய விஷயங்கள் வரத்தான் போகுது. அந்த வரதை நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது. நம்ம நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகாத விதம் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு ஹாப்பியாக வாழ்கிற விதமாக எது வந்தாலும் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்தாலும் அதை சரி பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம உடம்பை வந்து நம்ம பவர்ஃபுல்லாக வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த டிப்பு. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உள் ஆரோக்கியத்தையும் வெளி ஆரோக்கியத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு பிராணசக்தியை சரி செய்யக்கூடிய ஒரு யாகம்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு ஹோமம்னு சொல்லலாம். ஓகே, இதுக்கு என்னெல்லாம் தேவை? நீங்கள் பச்சையாக வேப்பிலை கொஞ்சம் கொண்டு வந்து வேப்பிலையை ஒரு துணியில் போட்டு நல்லா நிழலில் போட்டு காய வச்சுக்கோங்க. அப்புறமா ரெண்டாவது துளசி இலை. துளசி இலை வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து துணியில் போட்டு தனியாக தனித்தனியாக மூணுமே தனித்தனியாக இருக்கணும், காய வச்சுக்கோங்க. மூணாவது வந்து வில்வ இலை. வில்வ இலையை பறிச்சுட்டு வந்து துணியில் போட்டு காய வச்சுக்கோங்க. எங்கே? நிழலில், வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கையால் அப்படியே நீங்கள் பிசைஞ்சிங்க அப்படின்னா அப்படியே ஒடிஞ்சு தூள் தூள் தூளாக பவுடர் மாதிரி ஆகிடும். அது ரொம்ப பவுடர் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சம் லேசுவான பவுடர் மாதிரி இருக்கும். அதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போது என்ன பண்ணீங்க, வேப்பிலை வச்சுக்கிட்டீங்க, துளசி வச்சுக்கிட்டீங்க, வில்வ இலை வச்சுக்கிட்டீங்க. இது வந்து பிரம்மா விஷ்ணு சிவன், இந்த மூ மகேஸ்வரன், பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் சொல்லுவாங்க. இவங்க மூணு பேருக்கும் உண்டான ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம் இதை. அந்த க அந்த காலத்து ஓல்டன் டேஸ் முறையிலேருந்து கண்டு பண்ணிகிட்ருக்கிற ஒரு முறைன்னு சொல்லலாம் இதை. இப்போ என்ன பண்ண போகிறீங்க, இந்த மூணும் மூணுத்தையும் ஒரு ஒரு புடி அளவு எடுத்துக்கோங்க. நம்ம கைப்பிடி பிடிக்கிற அளவு ஒரு ஒரு கைப்பிடி அளவு சேம் ஈக்குவலாக எடுத்து கலந்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு வெள்ளி கிண்ணம் வேணும். இதுக்கு ஒரு வெள்ளி கிண்ணம் வச்சுட்டு, ஏன்னா பிளேட்டுனா மேலே புகையெல்லாம் சரியாக வராதுன்றதுனால வெள்ளி கிண்ணம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வெள்ளி கிண்ணம் மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அடியில் வந்து கற்பூரம், நம்ம வீட்டில் கற்பூரம் ஏற்றுவோம் இல்லைங்க, அந்த கற்பூரத்தை வச்சு கொளுத்திட்டு அதுக்கு மேலே இந்த மூணுத்தையும் மூணு பிடி கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மூணு பிடியையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அது உள்ள கற்பூரம் எரிஞ்சு இது வந்து உள்ள இது வந்து மேலே போட்டு வைக்கிறோம் நல்லா காஞ்சது. அப்போ இதுவுமே எரியும். இதுக்கு மேலே என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ட்ராப்பாக நெய் நெய் விடணும். அதுவும் வந்து மாட்டு நெய், பசுமாட்டு நெய். அந்த பசுமாட்டு நெய்யை விட்டிங்க அப்படின்னா அது வந்து எரிஞ்சு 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 அப்படியே புகையாக வரும். இப்போ ஹோமம் பண்ணால் எப்படி புகை வரும், அந்த மாதிரி புகையாக வரும். நல்ல புகையாக வர வர என்ன பண்ணணும், வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேர்கிட்டையும் கொண்டு போய் அந்த புகையை வந்து காட்டணும். அது நம்ம சுவாசிக்கிறோம். ஒன்று வீட்டில் வந்து ஃபுல்லாக டோர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டோம்னா அந்த புகையை சுவாசிப்போம். ஆனால் அதே சமயம் அது கிட்ட உட்காந்தும் நம்ம நம்ம உடம்புக்கு காட்டிக்கிட்டு நம்ம அந்த புகையும் சுவாசிக்கணும். அந்த சுவாசித்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும், நல்லா வந்து அது எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். கருகிட்டு ஒரு மாதிரி கருப்பான ஒரு சாம்பலாக நம்மளுக்கு கிடைக்கும். அது கிடைச்சதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம், அதை ஒரு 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 பிஞ்ச் அப்படின்னுவோம். That is பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு பிஞ்ச், பெருவிரல் ஆள்காட்டி விரல் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு பிஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில், that is கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த பிஞ்சை போட்டுக்கிட்டு அதை வந்து நம்ம குடிச்சிடணும். வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேரும் அந்த ஒரு பிஞ்சு குடிக்கணும். ஸோ இப்போ வீடு ஃபுல்லாக வந்து அதை காட்டுறீங்க, இந்த புகையை காட்டுறீங்க, நம்மளுக்கு புகையை காட்டிக்கிறோம், நம்ம சுவாசிக்கிறோம், வீடு ஃபுல்லாக காட்டுறோம் இந்த புகை. அந்த ஒரு சிட்டிகை எடுத்து குடிக்கிறோம். இப்போ இது என்ன பண்ணுமா அப்படின்னா உள்ளுறுப்புகளில் பிராணாசக்தியை வந்து சரி பண்ணுமா. அப்புறம் வெளி உறுப்புகளில், வெளி உறுப்புகள் கிடையாது, வெளியில் நம்ம வெளியில் வந்து இருக்கக்கூடிய ஆறா சக்தியை அங்கே இருக்கக்கூடிய இம்பேலன்சஸை வந்து கரெக்ட் பண்ணுமா. ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வரக்கூடிய எந்த ஒரு கெடுதல் ஆகட்டும், நெகட்டிவிட்டி ஆகட்டும், நோய்களாகட்டும், எந்த விஷ கிருமிகளாகட்டும், வைரஸ் ஆகட்டும், எதுவுமே கிட்ட வராது அப்படின்னு பழைய காலத்துலேருந்து இதை செஞ்சுட்டு வர ஒரு முறையாக இது. அதனால் வந்து நீங்கள் எல்லாம் கூட இது பெனிஃபிட் ஆகுனா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால சித்தகுரு கொடுத்துருக்காரு. இப்போ வெயில் காலம் வந்துடுச்சு, நம்மளுக்கு இந்த இலைகளும் ஈஸியாக கிடைக்கும். இந்த இலைகளை கொண்டு வந்துட்டு நம்ம வந்து ஈஸியாக நம்மளால் செய்ய முடியும். இதை இது என்றைக்கு செய்யணும்? லேடிஸ் செய்யும்போது ஃப்ரைடே அன்னைக்கு செய்யணும். ஜென்ஸு செய்கிறாங்க அப்படின்னா டியூஸ்டே. ஜென்ஸுனால் நிறைய வீட்டில் வந்து பூஜைகள் வந்து ஜென்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஜென்ஸ் செய்கிறாங்க அவங்க கையால் அப்படின்னா அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யணும். லேடிஸ் செய்கிறாங்க அவங்க கையால் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யணும், ஃப்ரைடே அன்னைக்கு. இவ்வளோ தான்.
இந்த முறை ரொம்ப ஈஸியான முறை அப்படின்றதுனால நீங்கள் எல்லாமே இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்து இதனோட பெனிஃபிட்ஸ் வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இப்போ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வரப்போகிற பிரச்சனைகள் வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம தவிர்த்துக்க முடியும் நம்மளை. அதுக்காக தான் இதை வந்து கொடுத்துருக்காரு சித்தகுரு. இந்த இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான முறை, ரொம்ப கஷ்டமானது கிடையவே கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் தான் செய்ய போகிறோம். அந்த சிட்டிகை சாம்பல் எடுத்து தண்ணியில் போட்டு கலந்து குடிக்க போகிறோம், அவ்வளோதான். ஆனால் இதன் மூலமாக அவ்வளோ வந்து வைரஸை தடுக்கக்கூடியது இது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை த இடங்களை சுத்திகரிக்கக்கூடியது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடியது, நம்ம உள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கு பிராணசக்தியை கொடுக்கக்கூடியது. இவ்வளோ விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் இதெல்லாம் இது ரொம்ப ஈஸின்றதுனால ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதனுடைய பெனிஃபிட்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் பண்ணால் போதும், ரெண்டு நாள் பண்ணணும்னு அவசியம் கூட கிடையாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.